அர தெய்வங்களே நாக தெய்வங்களே என்ன வேணும் உங்களுக்கு என்ன வேணாலும் தரேன் உங்களுக்கு என் உயிரை கூட பலி கொடுக்க தயாரா இருக்கிறேன் என்ன வேணும் உங்களுக்கு இந்த ஊர் સુபிட்சமா இருக்கணும் திருவிழா மറുபடியா நடக்கணும் என் உயிர் வேண்டானா உனக்கு யார் உயிர் வேணும் சொல்லு சொல்லு தர தயாரா இருக்கேன் சொல்லு யாரை நீ தேர்ந்தெடுக்கப் போற என்ன இந்த கிராமத்து கண்ணி பண்ண பலி கொடுக்கணுமா வர்ற பௌர்ணமிக்கா சொல்லு நான் தர்றேன் யாருன்னு சொல்லு யார நீ எனக்கு தேர்ந்தெடுத்திருக்க தெய்வமே நாங்க தெய்வங்களே காட்டு கண்ணி பொண்ணு யாருன்னு எனக்கு காட்டு அவருக்கு உயிரோட இருக்கும்போது இந்த ஊர்ல நரபலியா நான் ஒத்துக்கவே மாட்டேன் அவசியம் இல்ல ராகவா வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசாத தெய்வ குத்தமாயிட போது அதுவும் சரிதான் இதெல்லாம் அவர் சொல்றதா நினைக்காதீங்க இதெல்லாம் அம்மனோட அருள் வாக்கு அதுதான் சரி ஜோசியர் சொன்னாரல்ல நம்ம ஊருக்கு ஒரு ரட்சகர் வருவார்ன்னு சாச்சாச்சு அந்த ஈஸ்வரனே வந்திருக்காரு சாமியார் ரூபத்துல அதுதான் சரி இது சரின்னு சொல்லிக்கிட்டு சொத்ததா இவ்வளவு இதுதான் நான் சொல்றதை கேட்குற ஆவி ஒரு சாதாரண ஆளா இருந்தா நரபலி குடுக்க சொல்லுவாரா அவரு கடவுள் அவுதா இருந்தாப்பா எதுவா இருந்தாலும் சரியா எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல நீ கோபப்படுறது நியாயம்தான் ஆனா உன்னை நினைச்சு பாரு இந்த கிராமம் எப்படி முடங்கி கிடக்குதே இதுல உனக்கு சம்மதமா என்னமோ இந்த மாதிரி மரணங்கள் ஏற்படணுமா ஒரு வருஷம் ஆயிடுச்சு திருவிழாவை நடத்த முடியல எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரணும் இருக்கிற நம்ம கிராமத்தை காப்பாத்தணும் தான் அம்மனுக்கு நரபொலை கொடுத்து இந்த கிராமத்தை காப்பாற்ற அவர் சொல்றாரு நரபொலை நடக்கும் இந்த கிராமம் காப்பாத்தப்படும் இதை யாரும் எதிர்க்க கூடாது ராகவனும்